ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிக பயிற்சி வகுப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். வருகிற 15/4/2024 திங்கட்கிழமை முதல் வியாழக்கிழமை வரை 4 நாட்கள் வந்து பயிற்சி வகுப்பு வந்து நம்ம சிவமய ஜோதிடம் மற்றும் அகோர மகாகாளி யந்திர சாஸ்திர பயிற்சி மூலமாக நடைபெற உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் இந்த ஸ்கிரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சேர்ந்து கொள்ளலாம். இந்த மாந்திரிக பயிற்சி வகுப்பில் நம்ம என்னென்ன கற்றுக் கொடுக்குறோம், இது வந்து கம்மி. நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்கள்லாம் ரொம்ப கம்மி, புரியுதுங்களா? அதுபோக எண்ணற்ற விஷயங்கள் வந்து இந்த மாந்திரிக பயிற்சி வகுப்பில் நிறையாவே இருக்கும். இருந்தாலும் சுருக்கமாக என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லித்தரோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சுருக்கமான ஒரு பதிவை மட்டும் இங்கே நம்ம வந்து பதிவிறக்கம் பண்ணுறோம். முதல்ல வந்து மாந்திரிகம் என்றால் என்ன, ஃபர்ஸ்ட் மாந்திரிகம்னா என்னன்னு மக்களுக்கு தெரிய வைப்பது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாந்திரிக சக்தியை பெறுவது எப்படி, அந்த ஒரு அதை எப்படி பெறுறது அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை நம்ம வந்து பயிற்சி வகுப்பில் வந்து நம்ம வந்து கொடுப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மகா கணபதி வசிய சக்கரம், மகா கணபதி உபாசனை செய்வது எப்படி, அதுக்கடுத்து அகத்தியர் உபாசனை செய்வது எப்படி, அடுத்து குலதெய்வம் உபாசனை செய்வது எப்படி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காளிதேவி வசியம், மோகினி வசியம், அன்னபூரணி வசியம், அஷ்டலட்சுமி வசியம், பகவதி வசியம், வாழை பரமேஸ்வரி வசியம், சக்காதேவி வசியம், வாராகி வசியம், யட்சினி வசியம், அஷ்ட கணபதி வசியம், கருப்பசாமி வசியம், பைரவர் வசியம், முருகப்பெருமான் வசியம், உக்கிரமாடன் வசியம், அஷ்ட கணபதி வசியம். எத்தனையோ தெய்வங்கள், எத்தனையோ தேவதைகள், சித்தாந்த தேவதைகள் போன்ற வசியங்கள் இது வந்து சுருக்கமாக சொல்லியிருக்கிறோம். நம்ம புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற பாடத்தில் நீங்கள் இங்கே இல்லை, இந்த ஒரு தேவதை இங்கே இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சே இல்லை. அனைத்து விதமான தேவதைகளுக்கும் வசிக்கிறதுக்கு உண்டான சக்கரங்களும் உபாசனைக்கு உண்டான மந்திரங்களும் நம்ம வந்து பயிற்சி வகுப்புல வந்து கற்றுக் கொடுக்குறோம். அது போக மட்டுமல்லாமல் மை வித்தைகள், எப்படி மையரைக்கும் முறைகளை கற்றுக் கொடுக்கறது, என்னென்ன மை அப்படிங்கிறத மை வித்தைகளில் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மை வித்தைகளில் பார்த்தீங்கன்னா அஷ்டகர்ம மை, சர்வலோக வசியமை, சர்வ தேவதா வசியமை, சர்வ வசியமை, கணவன் மனைவி வசியமை போன்ற இன்னும் எண்ணற்ற வசிய மைகளை பற்றி நம்ம வந்து மை வித்தைகளை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சாட்சர மந்திரம் மற்றும் எந்திரத்தை வைத்து அஷ்டகர்மம் செய்வது எப்படி அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து இந்த பயிற்சி வகுப்பில் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயர்நிலை பயிற்சி வகுப்பு, அதுவும் பஞ்சாட்சர மந்திரம் மற்றும் எந்திரத்தை வச்சு எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற முறையும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயத்து வித்தைகள், ஜால வித்தைகள், எதெல்லாம் ஜாலம் எதெல்லாம் மாந்திரிகம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இந்த ஜால வித்தைகளில் வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பிரசனம், சோழி பிரசனம், பஞ்சபட்சி பார்க்கும் முறை மற்றும் தாந்திரிகம், தாந்திரிகத்தால் அஷ்டகர்மங்களையும் செய்யும் முறை, இத்தனை விஷயங்களும் நம்மளுடைய சிவமயம் ஜோதிடம் மற்றும் அகோர யந்திரகாளி பயிற்சி மையத்தில் தாந்திரிக பயிற்சி வகுப்பாக நடைபெற உள்ளது. இல்லாமல் இன்னும் எத்தனையோ தேவதைகள் வசியம், சக்கரம் மற்றும் நீங்க எதிர்பார்த்து.